9ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதன்முறையாக ஏரியாவில், அதான் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் இவங்க கூடெல்லாம் வந்து ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் பேச போகிறாரு. வரக்கூடிய 9ஆம் தேதி 9:15 மணிக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு பகுதியில் இங்கே வந்து நீங்கள் கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் கொடுத்துருக்காங்க. அந்த அந்த நிகழ்ச்சியில், அந்த கான்ஃபரன்ஸில் என்ன இவர் பேச போகிறாரு? அப்போ பாஜக கூட கூட்டணி இல்லை, தவெக கூட கூட்டணி இல்லை, தவெக கூட கூட்டணி இல்லை, நம்மளோட அரசியல் முடிவு எடுக்கிறத சொல்கிறதன் முகமாக முதன்முறையாக இப்படி ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸில் கட்சி நிர்வாகிகிட்ட வர்றாரா அப்படின்னு பல பேர்த்துக்கு சந்தேகம். ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, 9 பேர் கொண்ட பூத் கமிட்டி அமைக்கணும்னு சொல்லி ஏற்கனவே நேரில் எல்லாத்துக்கும் ஒரு கூட்டம் போட்டு சொல்லியாச்சு. ஆனால் 9 பேர் கொண்ட கமிட்டி இது வரைக்கும் யாருமே அமைக்கலை. அதாவது 6 பேர் ஆண்களும் 3 பேர் பெண்களும் கொண்ட ஒரு 1000 பேர் கொண்ட வாக்காளர் இதுக்குள்ள பூத் கமிட்டி இப்படி அமைக்கணும்னு சொல்லியிருக்கு. அது இது வரைக்கும் ஒழுங்காக யாருமே